அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நண்பர் ஒருத்தர் கேட்டுட்ருந்தார், தற்காலிக ஆசிரியர் பணியிடம் கிடைத்தால் போகலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்கு மட்டுமல்ல, நிறைய நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய முக்கியமான தகவல் இந்த வீடியோ பதிவில், சரிங்களா? அதோட இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் கூட, சரிங்களா? இப்போ டிஆர்பியோட ஷெடியூலில் செப்டம்பரில் நிரந்தர பணியிடத்திற்கான அறிவிப்பு செப்டம்பரில் வரப்போகுது அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதுவும் உத்தேச கால அட்டவணை தான், சரிங்களா? உத்தேசிக்கப்பட்ட கால அட்டவணை, உத்தேச பணியிடங்கள் தான், சரிங்களா? ஏற்கனவே முன்ன முறை நாம் டிஆர்பி ஷெடியூல் விடும்போதும் இது உத்தேச கால அட்டவணை தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எல்லாமே உத்தேச கால அட்டவணை, உத்தேச பணியிடங்கள் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது உத்தேசமாக கூட இருக்கட்டும் அல்லது உண்மையாக கூட இருக்கட்டும், சரிங்களா? செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தற்காலிக ஆசிரியர் பணியிடத்தில் போய் சேர்ந்துட்டிங்கன்னா குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும்தான் அந்த ஊதியம், வெறும் 7500, 10,000, 12,000, சரிங்களா? அவ்வளவுதான். அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, சரிங்களா? அப்போ உங்களுடைய கவனம் எப்படி இருக்கும்? நீங்கள் அங்கே பாடம் நடத்துறதுலையும் அங்கே வேலை செய்கிறதுலையும் தான் கவனமாக இருப்பீங்களே தவிர, நிச்சயமாக தேர்வுக்கு முழுமையாக படிக்கக்கூடிய நேரமோ காலமோ, போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய நேரம், காலம், உழைப்பு இதெல்லாம் தகுந்த சூழல் அமைகிறதுக்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்க போகிறது கிடையாது, சரிங்களா? ஏன்னா படித்தவங்க கூட தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கூட போட்டி போட வேண்டிய ஒரு சூழல். அப்போ எவ்வளவு உழைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தேர்ச்சி பெற்றவர்கள் கூட தான் அந்த போட்டித் தேர்வை எதிர்கொள்ள போகிறோம் வைத்தால். ஆக அதுக்கு எவ்வளவு நேரம் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும். இது ஃபஸ்ட்டு மெயின் விஷயம். ரெண்டாவது, அடுத்ததாக நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, உங்களுடைய தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எவ்வளோ காலம் முடிச்சிங்க, தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அல்லது எத்தனை வருடம் நீங்கள் காத்துட்ருக்கீங்க, உங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்புக்கும் கொடுக்கக்கூடிய ஊதியம், சரிங்களா? உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய தகுதிக்கும் நீங்கள் எவ்வளவுக்கு விலை போகிறீங்க அப்படிங்கிறது முக்கியம், சரிங்களா? உங்களுடைய தகுதி வெறும் 7500 தானா, அல்லது 10,000 ரூபாய் தானா, அல்லது 12,000 ரூபாய் தானா? அதாவது ஒரு வியாபாரி ஒரு ஆட்டை வளர்த்து கஷ்டப்பட்டு கொண்டு போய் சந்தையில் நிறுத்துகிறான் அப்படின்னு சொன்னால், கேட்குறவங்க 500 ரூபாய்க்கும் கேட்பாங்க, 5 ரூபாய்க்கும் கேட்பாங்க. நீங்கள் அதுக்கு ஒத்துக்கிட்டு வரீங்களா, அல்லது உங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய கடினத்துக்கு உங்களுடைய மதிப்பை நீங்கள் எங்கே வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை எப்போவுமே உயர்த்தி வைங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்ல போகிறேன், சரிங்களா? உங்களுடைய எண்ணங்கள் எப்போவுமே உயர்ந்து இருக்கட்டும். உயர்ந்து இருந்தால் தான் கிடைக்கும் நிச்சயமாக. எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் தாழ்மையாகவே எப்பயும் வந்து உங்களை நீங்கள் எடை போட்டுக்காதீங்க அப்படிங்கிறது சொல்கிறேன். உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே உயர்வாக இருக்கட்டும், சரிங்களா? தாழ்மையாக நினைக்காதீங்க, உயரத்தில் வைங்க, சரிங்களா? வியாபாரி 5 ரூபாய்க்கும் ஆட்டோ கேட்பாங்க, 10 ரூபாய்க்கும் கேட்பாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் உங்களுடைய மதிப்பு உங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்தது மூன்றாவது சொல்ல போகிற விஷயம் இன்னும் ரொம்ப முக்கியமானது. யாராவது ரோட்டில் போகிறவங்க அல்லது தெரிஞ்சவங்க, மூன்றாவது நபர், இவங்க யாருன்னா வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போவாங்க, தற்காலிகமாக சிறிது காலம் வேலை செஞ்சால் பின்னால் பணி நிரந்தரம் செய்வாங்க, போய் செய் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? 1% கூட நம்பாதீங்க, சரிங்களா? ஏன்னா நீதிமன்றம் திரும்ப திரும்ப சொல்லிடுச்சு, புறவாசல் வழியாக வந்தவனை பின்புற வாசல் வழியாக வந்தவங்களை பின்புற வாசல் வழியாகவே அனுப்பிடுங்கன்னு சொல்லிடுச்சு. கல்வித்துறையில் அது நடக்கவே நடக்காது, சரிங்களா? ஆக உங்களை குறைந்த காலம் வச்சுட்டு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வச்சுட்டு பயன்படுத்திட்டு அப்படியே உங்களைய திருப்பி பின்புற வாசல் வழியாக வந்தவங்கள பின்புற வாசல் வழியாகவே அனுப்பிடுவாங்க, சரிங்களா? ஆக இந்த விஷயத்தில் கவனமாங்க. யார் சொன்னாலும் இதை வந்து ஏற்றுக்காதீங்க. உங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுவாங்க தற்காலிகமாக போனால் அப்படின்னு யாராவது சொன்னால் 1% கூட நம்ப வேணாம். உங்களுடைய உழைப்பு வீணாகி போயிடும், உங்களுடைய நேரம் வீணாகி, சரிங்களா?
இந்த மூன்று விஷயத்தை வந்து கவனமாக தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் முக்கியமானது. உங்களுடைய தகுதிக்கேற்ற ஊதியம் என்ன, உங்களுடைய தகுதி என்ன, அதுக்கு என்ன அப்படிங்கிறத நீங்களே தீர்மானிச்சிக்க வேண்டியது. இதற்கு அப்புறம் நீங்கள் அந்த பணிக்கு செல்கிறதும் செல்லாததும் உங்களுடைய விருப்பம், சரிங்களா? எனக்கு அந்த 7500 கூட வழி இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எனக்கு அந்த 10,000த்துக்கும் வழி இல்லை, அந்த 12,000த்துக்கும் வழி இல்லை, எனக்கு எதுக்குமே வழி இல்லை, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கேன். நன்றி நண்பர்களே.